அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Afrin cooking vlog. இன்றைக்கி வந்து நம்ம ப்ரௌனி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம 100 சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட சப்போர்ட் இது மாதிரி எனக்கு என்றைக்குமே இருக்கணும். எனக்கு எல்லோரும் துவா செய்யுங்க, எல்லோரும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாஷா அல்லாஹ். நம்ம ப்ரௌனி வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ப்ரௌனி நம்ம வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி முட்டை, டார்க் அமௌண்ட், பட்டர் இதை மூணையுமே வந்து நீங்கள் எடுத்து வெளியில் வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். அது மாதிரி நம்ம வந்து ப்ரௌனி பீஸ் போடுறது வந்து நல்லா ப்ரௌனி ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ப்ரௌனியை வந்து பீஸ் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ப்ரௌனிக்குள்ளே இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். 2 முட்டை, கொஞ்சோண்டு salt, 20 gram cocoa powder, 20 gram cocoa powder, 80 gram ஜீனி, 80 கிராம் நாட்டு சர்க்கரை, 100 கிராம் மைதா, 150 கிராம் டார்க் சாக்லேட், 100 கிராம் பட்டர். இதான் நம்ம ப்ரௌனிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். நம்ம இது வந்து 7 இன்ச்சு டின்னில் பண்ண போகிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த தண்ணியில் வந்து பட்டரையும் நம்ம டார்க் அமௌண்ட்டையும் மெல்ட் பண்ண போகிறோம் நல்லா. இப்போ வந்து இதை நம்ம நல்லா மெல்ட் பண்ணியாச்சு. பட்டரையும் காம்பவுண்டையும் போட்டு இந்த மாதிரி நம்ம சுடுதண்ணிக்குள்ளே வச்சு மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும் நல்லா. இப்போ நம்ம ஒரு பவுலில் 2 முட்டை ஊற்றிக்கிட்டாச்சு. அடுத்து நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு ஜீனி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். ஜீனி, நாட்டு சக்கரை. இப்போ இதை வந்து நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா நல்லா ஜீனி, இந்த நாட்டு சக்கரை, முட்டை எல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். அப்போ தான் நம்ம மேலே க்ரிங்கிள் டாப் வர்றதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இதை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த இதுதான் அந்த க்ரிங்கிள் டாப் வர்றதுக்கான ஐடியாவே இந்த இதுதான். இதுதான் நம்ம நல்லா பர்ஃபெக்டாக பண்ணிக்கணும். இப்போ நம்ம முட்டை, ஜீனி, நாட்டு சர்க்கரை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்க பட்டரையும் காம்பவுண்டையும் இதில் நம்ம ஊற்றிக்க வேண்டியதுதான். இது வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும் இந்த பட்டரும் காம்பவுண்ட்டும். நல்லா நம்ம வந்து கலந்து விடணும் நல்லா. இப்போ நம்ம வந்து கொக்கோ பவுட்ரு இதில் போட்டுக்கலாம். சலிச்சு தான் நம்ம போடணும் கொக்கோ பவுட்ரை.
இப்போ நம்ம வந்து மைதா மாவே நம்ம சலிச்சு தான் போடணும். ஏன்னா அப்போ தான் கட்டி தட்டாது. இப்போ நான் 7 இன்ச்சு ஸ்கொயர் டின்னு தான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ப்ரௌனி பேட்டரை வந்து நம்ம டின்னில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போ இந்த பேட்டரை வந்து 2 டேப் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த ஏர் பபுள்ஸ் இருந்தால் வெளியில் வரும். ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம சும்மா இந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் போட்டுக்கலாம். நம்ம நட்ஸும் போட்டுக்கலாம், பாதாம், முந்திரி இந்த மாதிரி நட்ஸும் போட்டுக்கலாம். நம்ம சாக்கோ சிப்ஸ் நம்மளுக்கு எது தேவைப்படுதோ அது போட்டுக்கலாம். டைரி மில்க்கும் போட்டுக்கலாம், எது வேணுமோ நம்ம போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து சாக்கோ சிப்ஸ் மட்டும் போடுறேன். இப்போ கீழே ஒரு ஸ்டாண்டு போட்டு நம்ம வந்து ப்ரௌனி பேட்டர் உள்ளே வச்சாச்சு. சிம்மில் நம்ம 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு 35 இல்லாட்டி 45 நிமிஷம் நம்ம வந்து இதை சிம்மிலே வேக வைக்கணும். கீழே வந்து உப்பெல்லாம் போடக்கூடாது, இல்லாட்டி உப்பு ரொம்ப அதில் வந்து இறங்கிரும். சும்மா ஸ்டாண்டு போட்டு தான் நம்ம வந்து சிம்மில் வச்சு வேக வைக்கணும். இதை இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ப்ரௌனி சூப்பராக வந்திருக்கு. நல்லா க்ரிங்கிள் டாப்போட நல்லா வந்திருக்கு. 45 நிமிஷம் கரெக்டாக வெந்துச்சு. நீங்கள் அடிக்கடி ஒரு குச்சி வச்சு செக் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் லைட்டாக ஒட்டின மாதிரி வரணும். அப்போ தான் வெந்துருச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி நம்ம குத்தி பார்த்தோம்னா இந்த மாதிரி லைட்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.